Welcome Tamil stocks friends. August 3 ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோவில் NSDL IPO allotment, அதாவது ஒதுக்கீடு விவரங்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். எந்த வலைத்தளங்களில் பார்க்கலாம், அப்புறம் இன்றைக்கி கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளவு, லிஸ்டிங் கெயின் எவ்வளவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது போன்ற எல்லா விவரங்களையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்கலாம். NSDL IPO price band 760 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் நிர்ணயிச்சிருந்தாங்க. மொத்தம் வந்து ஒதுக்கியது எல்லாமே OFS தான், ஆஃபர் ஃபார் சேல் தான், எதுவுமே புதிய வெளியீடுகள் இல்லை. பங்கு எல்லாம் ஆஃபர் ஃபார் சேல் தான். பெரிய நிறுவனங்கள் வச்சுருந்த பங்குகளை வந்து விற்கிறாங்க. அப்புறம் வந்து மொத்த பங்குகளோட எண்ணிக்கை 5,1,45,001 பங்கு. மொத்த மதிப்பு வந்து 4011 கோடிக்கு விற்கிறாங்க. அதிகபட்ச விலை 800 ரூபா. ஒரு லாட் சைஸ் பார்க்கலாம். ஒரு லாட் வந்து 18 ஷேரு. ஒரு ஷேரோட விட 800 ரூபா. 18 × 800 14,400 ரூபா வருது ஒரு லாட்டோட விலை. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் 13 லாட் வர விண்ணப்பிக்கலாம். 13 × 14,400 1,87,200 ரூபா வருது 13 லாட்டோட மொத்த விலை. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் 13 லாட்டுக்கு மேலே விண்ணப்பிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் 13 லாட்டுக்கு மேலேனா 2 லட்ச ரூபாயை தாண்டிடும். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு செபி ரூல்ஸ் படி லிமிட் வந்து 2 லட்ச ரூபாக்குள்ளே தான் விண்ணப்பிக்கணும். அதனால தான் நம்ம 13 லாட்டை செலக்ட் பண்ணுறோம். அப்புறம் NSDL workers அவங்களுக்கு ஒரு ஸ்டாக்குக்கு 76 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதிகபட்ச விலை 800 ரூபாயாக இருந்தால் 76 ரூபாயை கழிச்சிட்டா 724 ரூபா ஒரு பங்கோட விலை அவங்களுக்கு வருது. அவங்களுக்கு லிஸ்டிங் கெயின் அதிகமாக கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒதுக்கீடு விளக்கம் பார்க்கலாம். ரீட்டைல் இன்வெஸ்டர் ஒரு பர்சன் ஒரு டிமேட் அக்கௌண்ட்டில் 2 லட்ச ரூபா வரை தான் ஒரு பான் நம்பரில் விண்ணப்பிக்க முடியும். NII நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், நிறுவனம் அல்லாத முதலீட்டாளர்கள் 2 லட்ச ரூபாயிலிருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அப்புறம் QIB qualified institutional buyers, தகுதி வாய்ந்த நிறுவனம் வாங்குபவர்கள். இவங்க வந்து செபி ரூல்ஸ் படி அதிகபட்சமாக 5 கோடி ரூபா வரைக்கும் இவங்க விண்ணப்பிக்க முடியும். ஆங்கர் இன்வெஸ்டர் பற்றி நம்ம முன்னாடியே பேசியிருக்கிறோம். ஆங்கர் இன்வெஸ்டர் வந்து IPO open ஆவதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜூலை 29 அன்னைக்கு 1200 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு லாக்இன் பீரியடு இருக்குது. லிஸ்டிங் அன்று இவங்க பங்குகளை விற்க முடியாது. 30 நாட்கள் கழித்து செப்டம்பர் 2 அன்னைக்கு தான் 50% பங்குகளை விற்க முடியும். அதன் பிறகு மீதம் வந்து 90 நாட்கள் கழித்து மீதமுள்ள 50% பங்குகளை விற்கலாம். ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு எந்த நிபந்தனையும் இல்லை. லிஸ்டிங் அன்னைக்கு விற்கவும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம். ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்க்கலாம். 136 ரூபாயா இருக்குது கிரே மார்க்கெட் ப்ரீமியம். பங்கோட விலை அதிகபட்ச விலை 800 ரூபாயோட இந்த 136 ரூபாயை சேர்த்தோம்னா 936 ரூபா வருது. கிட்டத்தட்ட 17% ப்ரீமியமில் கிடைக்குது நமக்கு சனிக்கிழமை கிரே மார்க்கெட் ப்ரீமியம். அப்புறம் ஐபிஓ சப்ஸ்கிரிப்ஷன் விவரம், மொத்தம் 41 டைம்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிருக்கு. மொத்தம் இருக்கும் பங்குகள் வந்து 3.51 கோடி பங்குகள். இதுக்கு வந்து 144 கோடி பங்குகளுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. புரியும்படி நான் சொல்கிறேன். கடையில் வந்து ஒரு ஆப்பிள் மட்டும்தான் இருக்குது. 41 பேர் கேட்குறாங்க. வெட்டியும் கொடுக்க முடியாது. எனவே 41 பேரையும் எழுதி சீட்டில் எழுதி குழுக்களில் ஒரு நபரை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பங்குக்கு ஒரு நபரை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்று தெரிய வரும். அதிர்ஷ்டம் என்று கூட சொல்ல முடியாது, இயற்கை. எந்த சீட்டை அவர் கையில் மாட்டுகிறதோ அவருக்கு ஐபிஓ கிடைக்கும். பழைய முறை போல் குழுக்கள்லாம் இருக்காது, எல்லாம் டிஜிட்டல், சுலபமாக தேர்ந்தெடுத்து விடுவார்கள். இப்போது அனைவரின் கவனமும் NSDL IPO ஒதுக்கீடு விவரம் தெரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கும். ஆகஸ்ட் 4 திங்கட்கிழமை ஒதுக்கீடு விவரம் தெரிந்தவுடன் ஆகஸ்ட் 5 செவ்வாய்க்கிழமை கிடைத்தவரின் டிமேட் கணக்கில் பங்கு வர வைக்கப்படும். கிடைக்காதவர்களுக்கு ஆகஸ்ட் 5 செவ்வாய்க்கிழமை அவரவர் வங்கி கணக்கில் பணம் திரும்ப செலுத்தப்படும். ஆகஸ்ட் 6 புதன்கிழமை NSE மற்றும் BSE இரண்டிலும் NSDL பங்கு பட்டியலிடப்படும். விற்கவும் முடியும், புதியதாக வாங்கவும் முடியும். ஆகஸ்ட் 4 திங்கட்கிழமை ஐபிஓ அலாட்மெண்ட் வந்து வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம், NSDL IPO வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறத பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து ஐபிஓ பதிவாளர், அஃபீஷியல் ரிஜிஸ்டர், இவங்க தான் இந்த ஐபிஓவிற்கு அங்கீகாரம் பெற்ற பதிவாளர் வந்து MUFG in time India, link in time, அதாவது MUFG in time India, link in time இவங்க தான். இவங்க வந்து அங்கீகாரம் பெற்ற பதிவாளராக இருக்காங்க. இவங்களுடைய வெப்சைட்டோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதன் மூலமாக உள்ளே போய் பார்க்கலாம். அலாட்மெண்ட்டு செக் பண்ணிக்கங்க, எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டெப்பு 1, இவங்க வலைத்தளத்தை நீங்கள் போய் லிங்கை தொட்டிங்கன்னா உள்ள வலைத்தளத்துக்குள்ளே போயிடுவீங்க. வலைத்தளத்துக்குள்ளே போன உடனே திரையில் வந்து செலக்ட் கம்பெனி அப்படின்னு காட்டும். அதை தொடுங்க. அதை தொட்டிங்கன்னா இப்போ உள்ள ஐபிஓவில் உள்ள எல்லா கம்பெனியும் காட்டப்படும். அதில் வந்து உங்கள் ஐபிஓ NSDL IPO select பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு, அதுக்கு கீழே வந்து பேன் நம்பர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்கள் பேன் நம்பரை டைப் பண்ணுங்கள். சரியான பேன் நம்பரை டைப் பண்ணுங்கள். உங்கள் பேன் கார்டில் இருக்கிறத அப்படியே பார்த்து அதே மாதிரி டைப் பண்ணுங்கள். அதுக்கு கீழே அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். பெரும்பாலும் பேன் நம்பர் கொடுத்தாலே போதும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து சப்மிட்டுன்னு இருக்கும். அதை உங்கள் சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணிட்டா திரையில் வந்து உங்கள் அலாட்மெண்ட் விவரங்கள் காட்டப்படும். அதெல்லாம் உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆயிருச்சுன்னா எத்தனை லாட் அலாட்மெண்ட் ஆயிருக்குன்னு காட்டும். அப்படி இல்லைன்னா 0 லாட் அலாட்மெண்ட்டுன்னு காட்டும். உங்களுக்கு ஆகலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். NSE வெப்சைட்டோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். NSEயில் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். லிங்கை கிளிக் பண்ணி NSE வெப்சைட்டுக்குள்ளே போயிருங்க.
வலைத்தளத்துக்குள்ளே போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கீழே வந்து equity and SME IPO bid detail அப்படின்னு போட்டிருக்கோம். அதை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து செலக்ட் கம்பெனிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அதில் தொட்டால் இப்போ என்னென்ன ஐபிஓ இருக்கோ கரண்ட்டில் அது எல்லா ஐபிஓ வரும். அதில் NSDL IPOவை செலக்ட் பண்ணிக்கோங்க. கம்பெனி செலக்ட்ன்றதில் NSDL IPO select பண்ணிக்கிட்டு அதுக்கு கீழே பேன் கார்டு அப்படின்னு கொடுத்துருக்கோம், பேன் நம்பர்னு. அதில் உங்களோட சரியான பேன் நம்பரை கவனமாக அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ட்ரி பண்ணுங்கள், சப்மிட் கொடுங்க. அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தா உங்களுக்கு வந்து ஐபிஓ அலாட் ஆகியிருந்தால் திரையில் காட்டப்படும் எத்தனை லாட் அலாட் ஆகிருக்குன்னு. அப்படி இல்லாட்டி ஜீரோ அலாட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்படின்னா உங்களுக்கு அலாட் ஆகலைன்னு அர்த்தம். இந்த முறைப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பார்த்துக்கலாம். என்னை கேட்டால் ஃபஸ்ட்டு உள்ள அந்த MUFG link in time அது வந்து பெட்டர். அதுக்குள்ளே போனீங்கன்னா சீக்கிரம் வேலை நடக்கும். ஏன்னா NSE ரொம்ப பிஸியாக இருக்கும் வெப்சைட்டு. அதனால் இதில் போய் நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கிறது எனக்கு ஒரு நல்ல யோசனையாக தெரியுது. நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. தமிழ் ஸ்டாக்ஸ் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.